ஹஜ்ஜுப் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகத்தை உணருங்கள். அருமை மகனார் இஸ்மாயிலை இறைவனுக்காக பலியிடத் துணிந்தார்கள். ஹஜ்ஜுப் பெருநாள் அதுவே தியாகத் திருநாள். ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் ஒரு அதிசயமான கனவு கண்டார்கள். கனவில் தனது மகனை அறுத்து பலியிடும் பாவனை. இது இறைவனின் ஆணைதானோ என மனதிலே உறுதி கொண்டார்கள். அபிமான மகனை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்க துணிந்தார்கள். மன நெகிழ்ச்சியாக கனவினை மகனிடம் சொன்னார்கள். இஸ்மாயில் நபி அதற்கு உடனே இசைந்தார்கள். அப்பா, இறைவன் உமக்கு பணித்ததை செய்யுங்கள். நம்மை நீங்கள் பொறுமையாளர்களாக காண்பீர்கள். அம்மா ஹாஜரா இதை கேட்டு அழுதும் புலம்பியும் துடித்தார்கள். கண்மணி மகனை கட்டியணைத்து கண்ணீரை கிழித்து விட்டார்கள். இப்ராஹிம் நபி மகனை அழைத்து மலைகள் சூழ்ந்த காட்டுப்பகுதியில் அழைத்துச் சென்றார்கள். கருஞ்சிலை பாறையின் அருகே மகனை மெதுவாக படுக்கச் செய்தார்கள். கூரிய கத்தியை கொண்டு அறுக்க முயன்றார்கள். ஆனால் கத்தி அறுக்க மறுத்தது. அதனை பாறையில் அடித்தார்கள். பாறை இரண்டாக பிளந்தது. அந்த நேரத்தில் வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இது நரபலி அல்ல நபியே, அல்லாஹ் உங்களை சோதித்தான். நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். வானிலிருந்து ஓர் ஆடு இறக்கப்பட்டது. அதை குர்பானி செய்தார்கள். இன்று வரைக்கும் அந்த தியாகம் இஸ்லாமியர்களின் வழிகாட்டி. ஹஜ்ஜு பெருநாள் தியாகத்தின் திருநாள்.